அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கு Srimathi யின் தாய் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான புகாரை சவுக்கு சங்கர் மீது கொடுத்திருக்கிறார்கள். ஸ்ரீமதியை யாரும் மறந்திருக்க முடியாது. அதாவது கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் படித்து கொண்டிருந்த ஒரு மாணவி, அதாவது பதினாறு வயது குழந்தை, அந்த குழந்தை ஏன் இறந்தது, எப்படி இறந்தது என்பது அந்த மரணம் ஒரு சந்தேகத்துக்குள்ளான மரணமாகவே இன்று வரை நீடிக்கிறது. அது தொடர்பாக Srimathi யின் தாய் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ரொம்ப யோகியர், அவர் நல்லவர், அவர் வல்லவர். சவுக்கு சங்கர் மீது இந்த தமிழக அரசு வேண்டுமென்றே காழ்ப்புணர்ச்சியின் பேரில் வழக்கு பதிவு செய்திருக்கிறது அப்படி என்று சொல்லி பல பேர் சவுக்கு சங்கருக்கும் சப்பக்கட்டு கட்டி கொண்டு அவர் நல்லவர், அவர் யோகியர் அப்படி என்று ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்கள். சவுக்கு சங்கர் சாதாரண ஒரு அவங்க அப்பா காவல்துறை பணிபுரிந்த அந்த காரணத்தால் அவர் இறப்புக்கு பிறகு இவருக்கு ஒரு பெஞ்ச் கிளர்க், அதாவது காவல்துறையில் ஒரு பெஞ்ச் கிளர்க்காக வேலைக்கு சேர்க்கிறார். அந்த காவல்துறையில் பெஞ்ச் கிளர்க்காக வேலை செய்யும் போது அரசு ஆவணங்களை, அதாவது அரசு ஆவணங்களை திருடி அதை அவர் வந்து தவறாக கை வெளியில கொடுத்தார், தவறாக அரசு ஆவணங்களை கையாண்டார் அப்படி என்ற குற்றத்திற்காக அவரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் காவல்துறைக்குள் அந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் பணிபுரிந்த அந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்குள் எல்லா விஷயமும் தெரிந்து வைத்துக்கொண்டு வெளியில் வந்த பிறகும் உள்ள இருந்து அவருக்கு அடிக்கடி அவர் ஒரு வார்த்தை சொல்வாரு, நமக்கு சோர்ஸ் சொல்லுது, நமக்கு சோர்ஸ் சொல்லுது அப்படி என்று. இந்த அடிப்படையில் மனிதாபிமானமே இல்லாமல் சவுக்கு சங்கர் தனக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை பயன்படுத்தி நிறைய தவறுகள் செய்திருக்கிறார். அதாவது காவல்துறை அதிகாரிகளை அனா அதாவது ரொம்ப அநாகரிகமாக பேசியதாக வழக்கு இப்போ. ஆனால் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அது ஏன் கைது செய்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களை தவறாக, அதாவது கண்ணிய குறைவாக பேசியதற்காக சவுக்கு சங்கரை கைது செய்கிறாங்க. ஆக தமிழக அரசு சவுக்கு சங்கரை எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் பேரிலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. முதல் தடவை நீதித்துறையும் இரண்டாவது தடவை காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறார்கள். காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற முதல்வர் அவர்கள் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் அளவுக்கு அந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது ரொம்ப கண்ணியத்துக்கு குறைவாக வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நடவடிக்கை எடுக்காமல் கையை கட்டி கொண்டு, அதாவது அடிமை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கிடையாது. தவறு செய்தால் அவன் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படி என்கிற ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசின் கீழ் இதுல எப்படி காழ்ப்புணர்ச்சி வருது அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒன்றும் புரியல. ஆனா சில பேர் இன்னமும் அந்த சப்பக்கட்டை கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஸ்ரீமதி, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்து அது பள்ளிக்கு படிக்க போய் அந்த இடத்தில் மரணம் அடைந்து அந்த மரணத்தில் நமக்கு சந்தேகம் இருந்தால் நமக்கு எவ்வளவு வலிக்கும், நமக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஒரே குழந்தையை பறி கொடுத்தா அந்த தாய்க்கு எவ்வளவு வலி இருக்கும். ஆனால் இந்த சவுக்கு சங்கர் கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு இந்த ரெட்பிக்ஸ், அதாவது அந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஸ்ரீமதியினுடைய அந்த மரணத்தில் அவர்கள் அடித்த கும்மாளம் கூத்து கொஞ்ச நஞ்சமல்ல. அதாவது ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது, சார் ஒரு உயிர் போயிருக்கு, நீங்க வந்து சிரிச்சுக்கிட்டு பேசுறீங்களே அப்படி என்று மாதேஷ் சொல்லும் போது, அதுக்காக என்ன டெய்லி ஒருத்தன் செத்துக்கிட்டு தான் இருக்கான், அதுக்காக நம்ம வருத்தப்படவா முடியும் முடியும் தம்பி அந்த கிளிசரின் எடு, நான் கண்ணில் போட்டுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே பேசுறேன், ஸ்ரீமதி இப்படி இறந்துட்டாங்க அப்படி என்று நக்கல் நையாண்டித்தனமாக ஒரு மரணத்தை அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசிய மிகப்பெரிய ஒரு அயோக்கியன் இந்த கஞ்சா குடுக்கி சவுக்கு சங்கர். அதாவது கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியின் பள்ளியிலிருந்து பணம் பெற்றுக்கொண்டு பள்ளிக்கு ஆதரவாக ஒரு இறந்து போன பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு எதிராக அதாவது ஏக மிகப்பெரிய அதாவது அடுக்கடுக்கான பொய்களை வதந்திகளை அவிழ்த்து விட்டவன் இந்த சவுக்கு சங்கர். இப்போ ஸ்ரீமதியின் தாய் கொடுத்திருக்கிற அந்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது நிச்சயமாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க முடியும். ஏன்னா சத்தியம் தொலைக்காட்சியில் நேர் அதாவது அந்த பிரதீப் சவுக்கு சங்கரனுடைய உதவியாளர் அந்த தம்பி சொல்றாப்ல, சவுக்கு சங்கர் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த மரணத்தின் குறித்து மாற்றி பேசுவதற்காக அந்த பள்ளியில் இருந்து பணம் வாங்கியது உண்மை. யாரு? சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் ரெண்டு பேரும் பணம் வாங்கியது உண்மை அப்படின்னு அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதுவே மிகப்பெரிய ஆவணமாக நாம் கருத்தில் கொள்ளலாம். இதை வைத்து சவுக்கு சங்கர் மீது புகார் வழக்கு பதிவு செய்யப்படலாம். இதை காவல்துறை துரிதமாக விசாரணை செய்தால் இன்னும் ஒரு வழக்கு சவுக்கு சங்கர் மீது ரொம்ப ஸ்ட்ராங்காக விழும். அதாவது சவுக்கு சங்கர் தான் செய்த தவறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அவர் நம்பியிருந்தார். ஆனால் இன்றைக்கு அவர் செய்த அந்த தவறுகள் எல்லாம் அவருக்கு எதிராக திரும்பி அவர் அதற்கான தண்டனையை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய மனைவி தன்னுடைய கணவன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது, அதாவது இந்த அரசும் சரி காவல்துறையும் சரி என்னுடைய கணவரை வந்து எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படி என்று கேள்வி எழுப்பும் போது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது கூட காவல்துறை வழக்கு பதிவு செய்யவில்லை. நீதி அரசர்கள் நீதிமன்றம் எங்க அப்பன் குதிர்க்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போய் முன்ஜாமீன் கேட்க போக, அதாவது இந்த மாதிரி கேள்விகளை தூண்டி பதில் வர வைக்கக்கூடிய இந்த நெறியாளர்களையும் நீங்கள் ஏன் கைது செய்யக்கூடாது என்ற அடிப்படையில் நீதி அரசர்கள் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு முதல்ல அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமாகத்தான் அவர் வீட்டுல ரெய்டு பண்றாங்க, சர்ச் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏன் சவுக்கு சங்கர் கிட்ட வந்து கஞ்சாவை வச்சுட்டதாக சில பேர் வந்து சொல்றாங்க இல்லையா, சவுக்கு சங்கருக்கு கஞ்சா வந்து இவங்களே போலீஸை காவல்துறையை வச்சு புட்டப் கேஸ் போட்டாச்சு அப்படி என்று சொல்கிறவர்கள் ஏன் ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு இந்த வேலையை காவல்துறை செய்யவில்லை?
ஏன்னா ஒருத்தர் கஞ்சா பயன்படுத்துகிறார் என்றால், அதாவது கஞ்சா விற்பனை செய்பவருக்கும் கஞ்சாவை உபயோகப்படுத்துபவருக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கஞ்சாவை பயன்படுத்துபவராக இருந்தால் அவர் வந்து அந்த லேப் டெஸ்ட் செய்யும் போது தெரிந்துவிடும், இவர் வந்து கஞ்சாவை பயன்படுத்தக்கூடிய நபர் அப்படின்னு அந்த மெடிக்கல் சர்டிபிகேட்ல வந்துடும். அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கருக்கு கொஞ்சம் உதறலாகத்தான் இருக்கும். காரணம், சவுக்கு சங்கரை லேப் டெஸ்ட் பண்ணாங்கன்னா, ரத்த பரிசோதனை செய்யப்பட்டால் சவுக்கு சங்கர் கஞ்சா குடித்தார் என்பது நிரூபிக்கப்பட்டுவிடும். ஆக காவல்துறை மீது எந்த களங்கமும் இல்லை என்று அன்றைக்கு மக்களுக்கு தெரிய வரும். ஆனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேல அந்த மாதிரிலாம் புட்டப்லாம் போட முடியாது. காரணம், போட வேண்டிய அவசியமும் காவல்துறைக்கு கிடையாது. அப்படி புட்டப் கேஸ்லாம் போட்டா அது காவல்துறையை தான் பாதிக்கும். நீதியரசர்கள் நாளைக்கு கேள்வி கேட்பார்கள். வழக்கு நடக்கும்போது நீதியரசர்கள் ஆவணங்கள் அடிப்படையில் ஏன் இந்த வழக்கு தவறாக பதியப்பட்டது அப்படி என்று கேள்வி கேட்பார்கள். ஆக காவல்துறை மிக நேர்மையாக கண்ணியமாக அவர்களுடைய வேலையை செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள் இந்த சமூகத்தில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவர்கள். சாதாரண ஒரு பெஞ்ச் கிளர்க்காக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த சவுக்கு சங்கருக்கு இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நூறு கோடி இருக்கு, நூத்தி ஐம்பது கோடி இருக்கு, இவ்வளோ வீடு இருக்கு, இவ்வளோ நிலம் இருக்கு அப்படி என்று சொல்கிறார்கள். என்ன கம்பெனி வச்சிருக்காரு? ஏதாவது கம்பெனி ரன் பண்றாரா? அல்லது ஏதாவது வேற ஏதாவது பிசினஸ் பண்றாரா? இல்ல ஷேர் மார்க்கெட்ல எதனா இருக்காரா? இப்படி எதுலையுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணாத இந்த சவுக்கு சங்கர், வாயை மட்டுமே மூலதனமாக வாடகைக்கு விட்ட இந்த சவுக்கு சங்கருக்கு நூறு முதல் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கு அப்படின்னு பல ஊடகங்கள் சொல்லும் போது இதற்கெல்லாம் ஆவணங்கள் நிச்சயமாக காவல்துறையால் கையகப்படுத்தப்படும். அப்போ இந்த பணம் எங்க இருந்து வந்திருக்கும்? இந்த மாதிரி ஸ்ரீமதியினுடைய மரணத்தின் மீது பல்வேறு பிரச்சனைகளில் பல பேரை மிரட்டி அவர்களிடத்திலிருந்து இந்த காரியத்தை நான் சாதித்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி உருட்டி பொய்யையும் புரட்டையும் பேசி அவர்களிடமிருந்து பணத்தை பறித்து இப்படிப்பட்ட இந்த சொத்துக்களை சவுக்கு சங்கர் சேர்த்திருக்கார். ஆக ஒரு நேர்மை இல்லாத, ஒரு நியாயம் இல்லாத, ஒரு பச்சை குழந்தை ஸ்ரீமதியின் மரணத்தின் மீது கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாத இந்த காட்டு மிராண்டித்தனமான மூர்க்கத்தனமான இந்த சவுக்கு சங்கர் போன்ற ஆட்களை சிறையில் அடைப்பது மட்டுமல்ல, தண்டனை கொடுத்தால்தான் அடுத்து பின்னால் வரக்கூடிய, அதாவது நாங்கள்லாம் நெறியாளர்கள், நாங்கள்லாம் ஊடகவியலாளர்கள் அப்படி என்ற போர்வையில் வரக்கூடிய அது போன்ற நபர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது சமூகத்தை சீரழிக்கின்ற மிகப்பெரிய ஒரு செயலை செய்யும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பேனா எடுத்தவங்களாம் பத்திரிகைக்காரன் அப்படி என்ற ஒரு நிலை வந்துடுச்சு. பேனா எடுத்து ஒரு பேப்பர் கையில கிடைச்சிட்டா போதும், நான் எழுதுறவன் எல்லாருமே பத்திரிகைக்காரன் அப்படி என்று ஒரு ஒரு மட்டமான நிலைக்கு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அப்படி என்ற ஒரு பேர். இப்போ நான் கூட பேசுறேன்னா நான்லாம் ஊடகவியலாளர் கிடையாது, பத்திரிகையாளரும் கிடையாது, கருத்தாளர்கள். அதாவது தனக்கு சரியெனப்பட்டதை மக்களுக்கு எடுத்து செல்கிற, இதை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பணி தான் இந்த பணியை தவிர, இந்த பத்திரிகையாளர் என்கிற பணி மிகப்பெரிய உயரிய பணி.
ஊடகவியலாளர் என்கிற பணி மிக அது ரொம்ப தார்மீக உரிமையுடைய தர்மத்தின் வழி நடக்கக்கூடிய அந்த பணி. அந்த பணியை கொச்சைப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து வந்த சவுக்கு சங்கர், இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அடுத்ததாக இந்த மாதேஷ், அப்புறம் இந்த சாட்டை துரைமுருகன், இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே இந்த ஊடகத்தை வைத்து பணம் சம்பாதிக்கிற ஒரு கேவலமான வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் அந்த ஒரு கட்டுப்பாட்டை விதிக்க வேண்டும். அவர்கள் கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்கிறார்களா அப்படி என்று அவர்களுக்குள் ஒரு அவங்கள வந்து ஒரு ரேடார் வளையத்துக்குள் அரசு கொண்டு வர வேண்டும். ஏன்னா இது போன்ற நபர்களால் இந்த சமூகம் சீரழிந்து கெட்டு போகும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, ஸ்ரீமதியின் மரணத்திற்கு சிறிதளவு கூட கருணையே காட்டாத ஒரு காட்டு மிராண்டி போல் சிரித்து கொண்டு எகத்தாளம் போட்டுக்கொண்டு சிரித்த சவுக்கு சங்கரை பார்த்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கூந்தல் ஒன்றுமே கிடையாது. சவுக்கு சங்கருக்காகலாம் இறக்கப்பட்டால் அப்பதான் நீங்க என்னை வந்து ஒரு மனுஷனாக நீங்க ஏத்துப்பீங்கன்னு சொன்னா உங்கள் பார்வையில் நான் மனிதனாக இருக்க ஆசைப்படவில்லை. இந்த மிருகத்துக்காக வருத்தப்பட எங்களுக்கு அந்த கூந்தல் மயிரும் கிடையாது. இவெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவன், இவெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவன், இந்த சமூகத்தில் இருந்து வேறறுக்கப்பட வேண்டியவர்கள். இப்படிப்பட்ட நபர்களை அரசு சரியாக கைது செய்திருக்கிறது. அந்த கைது நடவடிக்கை மட்டுமல்ல, விசாரணையும் மிகச் சரியாக செய்ய வேண்டும். ஸ்ரீமதியின் மரணத்திற்கான அந்த சாட்சிகளை அழிப்பது, தடயங்களை அதாவது அதாவது திசை திருப்புவது, இப்பேற்பட்ட பல வழக்குகளை அந்த தாயார் கொடுத்த அந்த புகாரின் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்ய நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. சட்டமும் அதை அனுமதிக்கிறது. எனவே தமிழக அரசும் சரி, காவல்துறையும் சரி, ஸ்ரீமதியின் மரணத்தை கேவலப்படுத்தி பேசி எகத்தால கூத்தடித்த இந்த சவுக்கு சங்கருக்கு அதாவது இந்த வழக்கையும் பதிவு செய்து அவனுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.